கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியைத் தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும்.
Praise the Lord. சங்கீதம் ஒன்று ரெண்டு மூணு. இதை வந்து சங்கீதம் ஒன்று ரெண்டு மூணு நம்ம பார்க்குறோம். இப்போ இப்போ சொல்லிடுறேன். துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாக நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிரா மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இந்த வசனத்தின் அடிப்படையாக கொண்டு லாஸ்ட் ரெண்டு வீடியோ வந்து பொலிட்டீஷியன்ஸ் வெர்சஸ் சங்கீதம் ஒன்று ரெண்டு மூணு, பொலிட்டீஷியன்ஸ் இது ஸ்டூடெண்ட்ஸ் சங்கீதம் ஒன்று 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 ரெண்டு ஒன்று மூணு இணைத்து பார்த்தோம். இதை எப்படியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், பாலோடு காஃபியை இணைத்தால் அது காஃபியாக மாறிவிடும், பாலோடு டீயை இணைத்தால் அது டீயாக மாறிவிடும், பாலோடு இஞ்சியை சேர்த்தால் அது இஞ்சி பாலாக மாறிவிடும். அதுபோல் வசனத்தை எ எந்த தன்மையோடு இணைக்கிறீர்களோ அந்த தன்மைக்கு அந்த வசனம் சூட்டபுளாக இருக்கும் என்கின்ற அடிப்படையிலே இப்போது நம்மளுடைய வீடியோ பதிவுகளை நம்ம பண்ணி கொண்டு இருக்கிறோம். இப்போது நான் இணைக்க போவது பாலோடு இஞ்சினா இஞ்சி பால், பாலோடு காஃபினா காஃபி, காஃபி தூளை இணைச்சா காஃபி, பாலோடு டீ தூளை இணைச்சா டீ. அப்போது பிஸ்னஸ்க்காக BUSINESS பர்சன்ஸ்க்காக இந்த சங்கீதம் ஒன்று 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 ரெண்டு ஒன்று மூணு இணைத்து பார்க்க போகிறோம். துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும். இப்போது ஒரு BUSINESS பர்சன் வந்து அவருடைய அவர் ஒரு இடத்துலேருந்து தொழில் கற்றுருப்பார். அவங்க குருநாதரோ இல்லைன்னா படிச்சுட்டு வந்து தொழில் ஆரம்பிச்சிருப்பார். இல்லை குருநாதர் ஒரு படிக்காத பர்சனாக இருந்தால் ஒரு ஒரு பர்சன் கிட்டேருந்து தொழிலை கற்றுனுப்பார். அவர் குருநாதராக மேனேஜரோ சீனியரோ யார் யார் யாருக்கிட்ட இருந்தோ தொழில் கற்றுருந்துருப்பார். அந்த தொழில் கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த நபரானது துன்மார்க்கருடைய ஆலோசனை நடக்க நடக்காமல் அந்த தொழில் கற்றுக் கொடுத்த சீனியர் என்ன சொல்லியிருப்பார், ஏய் இதெல்லாம் வித்தவுட்டில் தான்டா பண்ணோம், இதெல்லாம் வந்து டேக்ஸை மறைச்சி தான்டா பண்ணோம், பாதி தான்டா சேல்ஸில் காமிக்கணும், இந்த கஸ்டமருக்கு ஏற்கனவே அந்த சீனியர்ஸு அவங்க சொல்லி கொடுத்தாங்க, இதெல்லாம் பண்ணாத, டேக்ஸ் எல்லாம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணாத, இந்த மாதிரி குவாலிட்டி இல்லாத பொருளை விற்றுடு, இந்த மாதிரி டேமேஜ் ஆனதை கொஞ்சம் பட்டி பார்த்து கொடுத்துடு. This is called துன்மார்க்கருடைய ஆலோசனை நடக்காமல். இப்போ நீங்கள் அவங்ககிட்ட இருந்து தொழில் கற்றுக்கினீங்க ஓகே, ஆனால் அவங்ககிட்ட இருந்து பேட் திங்ஸை நீங்கள் கற்றுக்கினீங்க அதுவும் ஓகே. ஆனால் துன்மார்க்கருடைய ஆலோசனை நடக்காமன்னு சொல்கிறாங்க இல்லையா, இப்போது அந்த நெகட்டிவ் திங்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரே நாளில் நீங்கள் எல்லாமே பண்ண முடியாது, நான் ஒத்துக்கிறேன். இல்லை சார் எங்கள் வியாபாரமே அவ்வளோதான் சார், என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொல்கிறான், இல்லை சார் எங்கள் வியாபாரமே அவ்வளோதான் சார், ஒயிட்லலாம் பண்ண முடியாது சார். இல்லை முடியும். துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமல் எவனோ சொல்லி கொடுத்ததை மனசில் வைக்காமல் வேதம் என்ன சொல்லுது, நான் கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டுறேன்னா என்னுடைய இந்தியா, என் நாடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, என் பையன், என் பொண்ணு, என் அக்கா, என் தங்கச்சின்றோம்ல, அது மாதிரி என் India, I proud to pay tax அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா துன்மார்க்கருடைய ஆலோசனை நடக்காதீங்க. உங்கள் வேதத்தை வேதம் உங்கள் நாட்டை பற்றி என்ன சொல்லுது, கரெக்டாக டேக்ஸ் கட்டுன்னு சொல்லுது, அதன்படி நீங்கள் நடங்க. பாவிகளோட வழியில் நிற்காதீங்க. அவன் என்ன சொல்கிறானோ அந்த மைனஸை கேட்காதீங்க. இப்போ அப்போ என்ன பண்ணணும், என் இந்தியா கிறிஸ்தவ நாடு, இதுக்கு கிறிஸ்துவ என்ன சொல்கிறாரு, நீ எங்கே எந்த நாட்டில் இருக்க அந்த நாட்டுக்கு கரெக்டாக டேக்ஸ் கட்டுன்றாரு. துன்மார்க்கருடைய ஆலோசனை நடக்காதீங்க. உங்கள் குருநாதர் உங்களுக்கு தொழிலை கற்றுக் கொடுத்துருக்கலாம், ஆனால் அது அது அந்த கரெக்டாக டேக்ஸ் கட்டுறது மற்ற டீட்டெயில்ஸ் நான் சும்மா டேக்ஸ் டேக்ஸ்னு அதே சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. எவ்வளோ விஷயம் இருக்குது பிஸ்னஸ்னால் உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, பல டைப் ஆஃப் BUSINESS இருக்குது. அதில் எவ்வளோ நல்லது வேணால் நீங்கள் பண்ணலாம். தேவனை முதன்மையாக வச்சு பண்ணுங்கள். பரியாசக்காரர் உட்கார இடத்துல உட்காராதீங்க. எவன்லாம் டேக்ஸ் கட்டாமல் இருக்கானோ, எவன் வந்து கவர்மெண்ட்டை ஏமாத்துறானோ, எவன் குவாலிட்டி இல்லாத ப்ராடக்ட்ஸ் விற்கிறானோ, நீங்கள் வாங்கி குவாலிட்டி இல்லாத ப்ராடக்ட்ஸு நானாக பண்ணுறதுங்க பிஸ்னஸுங்க. பரியாசக்காரர் உட்கார இடத்துல உட்காராத. அவன் சேல் ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய பேட் திங்ஸு, தவறான பொருட்களை நீங்கள் அவர்களிடத்திலிருந்தே பெற்றுக்கொள்ளாதீர்கள்.
துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும்
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராது இருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும்
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராது இருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
அதுக்கு பதில் என்ன பண்ணுங்கள்? வேதத்தில் பிரியமாக இருந்து, வேதத்தில் பிரியமாக இருந்துன்னா வேதத்தினுடைய வார்த்தையின்படி உங்கள் வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி இவன் இடத்துல இருக்கக்கூடிய பொருள் தரமானது. ஏன்? இவன் கிறிஸ்தவன். எதனால் குவாலிட்டியை லைக் பண்ணுறான்? இவன் கிறிஸ்தவன். மட்டமான பொருளை விற்று சம்பாதிக்கிற பணத்தை விட குவாலிட்டியான பொருளை விற்றா அதிகமாக சம்பாதிக்க முடியும். அங்கே தான் ஆண்டவர் வந்து நிற்பார். குவாலிட்டி கம்மியான பொருளை விற்று வரக்கூடிய லாபமும் குவாலிட்டியோடு விற்கக்கூடிய பொருளில் வரக்கூடிய லாபம், குவாலிட்டியோடு விற்கிற பொருளோட வர லாபம் தான் அதிகமாக இருக்கும், நிரந்தரமான லாபம். அப்போது என்ன பண்ணுறது? கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் என்னுடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன். வேதம் சொல்லுபடி உங்கள் BUSINESS ஐ கொஞ்சம் கொஞ்சமாக அமைப்பதற்கு, கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அதன்படி அமைப்பதற்கான சூழ்நிலையை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மாற்ற முயன்று, துன்மார்க்கர் உங்கள் சீனியரு இல்லை உங்கள் முந்தைய BUSINESS பண்ணுறவங்கள, உங்கள் அப்பா இல்லை முந்தைய BUSINESS பண்ணுறவங்கள விட்டுட்டு வேதத்தின் அடிப்படையில் உங்கள் BUSINESS ஐ மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்போ என்ன நடக்கும்? நீர்க்கால்களின் ஓரமான தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிரா மாற்ற உங்களுக்கு போதும் போதுன்ற அளவுக்கு BUSINESS வரும். ஏன்னா உங்கள் BUSINESS ஓனரு ஏசப்பா. உங்கள் ஓனர் என்ன சொல்லியிருக்காரு? இலை உதிரா மரத்தை போல இருக்காங்க. இலை உதிரானா எவனுக்கும் வியாபாரம் ஆகாது. ஆனால் உங்களுக்கு மட்டும் உங்கள் அந்த ஃபீல்டு, நீங்கள் எந்த ஃபீல்டில் அந்த டீ கடை வச்சுருந்தீங்க, பிஸ் பேக்கரி வச்சுருக்கீங்க, டீ கடை, ஹோட்டலு, மெடிக்கல் ஷாப்பு, டாக்டரு, நீங்கள் எவராக இருப்பீர்களானாலும் இலை உதிரா மரத்தை போல இருப்பாங்க. உங்கள் BUSINESS பண்ணுறது எல்லாமே வாய்க்கும். அது மாதிரி வாய்ச்சிருக்கு, நான் பார்த்துருக்கேன். எனவே BUSINESSஓட இந்த இந்த பிரசங்கமே வந்து பாலோட காஃபியை காஃபி தூளை இணைத்தால் அது காஃபியாக மாறிவிடும். பாலோடு டீ தூளை இணைத்தால் அது டீ தூளாக டீயாக மாறிவிடும். பாலோடு இஞ்சியை சேர்த்தால் அது இஞ்சி பாலாக மாறிவிடும் என்கின்ற கான்செப்டின் அடிப்படையிலே சங்கீதம் ஒன்று ரெண்டு மூணு இணைத்து இணைத்து பார்த்துட்டு வரோம். ஃபஸ்ட்டு பொலிட்டீஷியன் பார்த்தோம், ரெண்டாவது ஸ்டூடெண்ட்டோட இந்த வசனத்தை இணைத்து பார்த்தோம், மூணாவது BUSINESS பர்சன்ஸோட இந்த வசனத்தை நாம் இணைத்து பார்த்தோம். ரொம்ப அருமையாக சொல்லும்பொழுதே எனக்கு சந்தோஷமான ஒரு பிரசங்கமாக இது இருந்தது. ஆனால் கண்டிப்பாக யங்ஸ்டர்ஸ் கேட்கும்போது இல்லை சீனியர்ஸ் கேட்கும்போது இதை உணர்வீர்கள் என்கின்ற கிறிஸ்து மேலே வைத்திருக்கிற நம்பிக்கை, அவருடைய வார்த்தையின்படி நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்வதற்கு இந்த BUSINESS பர்சன்ஸ் எல்லாரும் இதை அமைத்து கொள்வதற்கு சூப்பராக இருக்கும். ஸோ BUSINESS மேன் நீங்கள் வந்து கர்த்தருடைய பிள்ளைகள். நீங்கள் பண்ணுற BUSINESS இல் துன்மார்க்கருடைய ஆலோசனை இருக்கக்கூடாது, பாவிகளுடைய வழியில் நிற்கக்கூடாது, பரியாசக்காரர் உட்கார இடத்துல உட்காந்து அதை டீட்டெயிலாக பார்த்தோம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் உன்னுடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற. நீங்கள் ஒரு டம்ளர் விற்கக்கூடிய பர்சனாக இருந்தாலும் சரி, ஒரு மாத்திரை விற்கக்கூடிய ஒரு பர்சனாக இருந்தாலும் சரி, நீங்கள் விற்கிறது ப்ரே பண்ணி விற்கணும். கேட்கறதுக்கே நல்லா இருக்குல்ல. இருதயத்தில் அவங்க வரவங்க ஒரு முஸ்லீமாக இருப்பாங்க, இல்லை வேறு வேறு கம்யூனிட்டி சேர்ந்தவங்களாக இருப்பாங்க, அவங்களுக்கு கர்த்தரை பற்றியே தெரியாது. ஆனால் உங்களுடைய இருதயம் அந்த மெடிசன்ஸை ப்ரே பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு இருதயமாக பார்க்கணும். ஒருத்தர் கல்யாணத்துக்கு வந்து நீங்கள் ஒரு பாத்திர கடை வச்சுன்னா கல்யாணத்துக்கு வந்து ஒரு பாத்திரம் வாங்குறாங்கன்னா உங்களுடைய இருதயம் என்னவாக இருக்கணும்? ப்ரே பண்ணி இந்த மேரேஜ் நல்லபடியாக முடியணும், அதில் ப்ரேயரை தூக்கி இன்ஸ்டால் பண்ணணும். நீங்கள் காய் விற்கிறீங்கன்னா இந்த வெஜிடபிள்ஸை அவங்க வாங்கிட்டு போகிறாங்க, ஆண்டவரே அவர்களுக்கு நல்லபடியாக இதை ப்ரிப்பேர் பண்ணி அதை அந்த ஹெல்த்தியான விஷயங்களை அவர்களோட சென்று அடைய உம்மை பிரார்த்திக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு சேல்ஸ் பர்சனாக, ஒரு BUSINESS மேனாக நீங்கள் இருக்கணும். கிறிஸ்துவுக்குள்ளே நீங்கள் இருக்கும் பொழுது இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பீர்கள். உங்களை தேடி கஸ்டமர்ஸ் எப்படி வருவாங்கன்றது மட்டும் பொறுத்திருந்து பாருங்கள். ஏன்னா இதை நான் சொல்லலை, வேதம் சொல்லுது, தேவன் சொல்கிறாரு. நீங்கள் இலை உதிரா மரத்தை போல் இருப்பீர்கள். எப்படி? கிறிஸ்துவுக்குள்ளே இரு இருக்கும் பொழுது, கிறிஸ்துவுக்குள்ளே நீங்கள் ஒரு BUSINESS மேனாக இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பீர்கள். அதுக்கப்புறம் அதோ அதோடு நிறுத்தாமல் என்ன சொல்லிட்டாரு, நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். நீங்கள் எந்த BUSINESS ஐ செய்தாலும் அது ஹண்ட்ரட் பர்சன்ட்டு வாய்க்கக்கூடிய ஒரு இங்கிலீஷில் இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். Whatsoever he doeth shall prosper, his leaf also shall not wither, and he shall be like a tree planted by the rivers of water that bringeth forth his fruit in his season. His leaf also shall not wither, and whatsoever he doeth shall prosper. இந்த வசனமானது அப்புறம் இந்த கர்த்தருடைய வேதத்தில் அது பாருங்க, but his delight is in the law of the Lord, and his in his law doth he meditate day and night. அதாவது நீங்கள் எப்படி மூச்சு விடுறீங்களோ அதே போல் தேவ வசனத்தையும் உள்ளே இழுத்து அதன்படி வாழுங்க. எப்படி தேவ வசனத்தை இழுத்து கொள்ளுங்கள், அதன்படி வாழுங்கள். சிம்பிள். உங்கள் மூச்சு அது இரவும் பகலும்னா twenty four into twenty four hours சொல்லிட்டாரு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வேத வசனத்தை இழுத்து தியானியுங்கள், அதன்படி வாழுங்கள். அதான் மூச்சு இழுத்து மூச்சு விடுறதற்கான இரவும் பகலும் என்றதை நீங்கள் அப்படி ஒப்பிட்டு பார்க்கணும். இது BUSINESS மேனுக்கான சங்கீதம் ஒன்று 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 ரெண்டு ஒன்று மூணு. ஆமேன்.
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும்.